ஒளிவளர் விளக்கே உலப்பில ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே. வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. திருமலர் கொன்றை மாலை திளைக்கும் மதி சென்னி வைத்தீர். இருமலர் கண்ணி தன்னோடு உடனாவது மேற்பதொன்று. பெருமலர்ச்சோலை மேகம் உறிஞ்சும் பெரும் சாத்தமங்கை அருமலர் ஆதிமூர்த்தி அயவந்தியம் அமர்ந்தவனே. அருமலராதிமூர்த்தி அயவந்தியில் அமர்ந்தவனே. வெந்தவன் நீரு புசி விடையேறிய வேதகீதன் பந்தனவும் விரலால் உடனாவதும் பாங்கதுவே. சந்தமரங்கம் வேதம் தரித்தார் தொழும் சாத்தமங்கை அந்தமாய் ஆதியாகி அயவந்தியம் அமர்ந்தவனே. வேதமாய் வேள்வியாகி விளங்கும் பொருள் வீடதாகி சோதியாய் மங்கை பாகம் நிலைதான் சொல்லலாவதென்றோ. சாதியால் மிக்க சீரால் தகுவார் தொழும் சாத்தமங்கை ஆதியாய் நின்ற பெம்மான் அயவந்தியம் அமர்ந்தவனே.
பன்னுலம் பாடல் வினை பயில்வானோர் பரமயோகி விண்ணுலமாழ்வரையான் மகள் பாகமும் வேண்டினையே. விண்ணுலமாழ்வரையான் மகள் பாகமும் வேண்டினையே. தன்னிலவென் மதியம் தவழும் பொழில் சாத்தமங்கை அண்ணலை நின்றயமானய வந்தியம் அமர்ந்தவனே. மறையினார் மல்கு கழி தமிழ் ஞான சம்பந்தன் மன்னோ நிறையினார் நீலநக்கன் நெடுமாநகர் என்று தொண்டர் அறையுமோர் சாத்தமங்கை அயவந்தி மேலாய்ந்த பத்தும் அறையுமோர் சாத்தமங்கை அயவந்தி மேலாய்ந்த பத்தும் முறைமையால் ஏத்தவல்லார் இமையோரிலும் முந்துவரே. முறைமையால் ஏத்தவல்லார் இமையோரிலும் முந்துவரே. இமையோரிலும் முந்துவரே. இமையோரிலும் முந்துவரே. அருள்மிகு மலர் கனகாம்பிகையம்மை உடனமர் அயவந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஏன்னா நீ வருவீன்னு பார்த்தா நீ எஸ்கேப் மட்டும் வந்துட்டியா?
அப்படியே இங்க பாருங்க. அப்படியே இப்படி திரும்பிங்க. அப்படியே கேமரா பாருங்க. அப்படியே பிடிச்சிட்டீங்க பாருங்க.
வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்தது. நமச்சிவாயவே. ஆ ஆ செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வமதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் ஏத்தும் செல்வம் கழலேத்தும் செல்வம் செல்வமே.
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
சரி சரி, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோமா. ஆ சரிம்மா சரிம்மா.
சரி சரி சரிம்மா.
சரி.
சரி.
முடிஞ்சு முடிஞ்சு போகும் போகும் போகும்.
அக்கா மடியில் உட்கார வச்சு நீ
முடிஞ்சு முடிஞ்சு. என்ன வேணும் உனக்கு? இந்த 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 வளையல் வளையல்.
நீங்க நீங்க போடுங்க.
நீ வாங்கி போட்டு.
இந்த கையை பிடிச்சிங்க. அப்படியே பாருங்க.
ஆறுடா, ஆறு ஆறு. என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? ஆச்சு ஆச்சு.
பாப்பா இங்க பாரு, இங்க பாரு இருக்காங்க.
ஐ சாக்லேட் கொடுங்க பாப்பாக்கு, சாக்லேட்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பாப்பா இங்க வா, இங்க வா, வா, புடி வா, புடி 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 வா, புடி வா. ஆ. வைபோகமே வைபோகமே வைபோகமே. நல்ல பண்ணு. ஆ, வைங்க. சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஆ ஜோடியா வரணும். ஆய் வந்திக்க பாப்பா.
எடுக்கக்கூடாது, எடுத்தீங்கன்னா வந்துடும். கையே வைக்கக்கூடாது.
அம்மா இங்க பாரும்மா, இங்க போ, இங்க போ.